அன்பார்ந்த மக்களே, சேலம் மாவட்டத்தில் கொண்டலாம்பட்டி பைபாஸிலிருந்து சங்ககிரி செல்லும் பைபாஸ் சட்டக்கல்லூரி அருகாமையில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமைய பெற்று வருகின்றன. இது ஆன்மீக ஸ்தலங்கள், கல்வி நிறுவனங்கள், விநாயகா மிஷன், ஆயிரத்தெட்டு லிங்கன் கோயில், தொழில் நிறுவனங்கள். பாருங்கள், சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த வீட்டுமனை அமைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம், அற்புதமான இடம். பாருங்கள், என்ஹெச் ரோட்டிலிருந்து ஜஸ்ட்டு இரநூறு மீட்டர். இது பாருங்கள், இது சட்டக்கல்லூரி தெரியுது இல்லையா? இது சட்டக்கல்லூரி. சட்டக்கல்லூரிக்கு மிக அருகாமையில் தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுமனை முன்பதிவிற்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.